மார்ச் ஒன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள். தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பல திட்டங்கள், குறிப்பாக பெண்களுக்கான திட்டங்கள் நிறைய நிறைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதை திறம்பட செய்து வருகிறார். நிறைய பெண்களுக்கான உதவி திட்டம்தான். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியாது, ஆனாலும் இதை சொல்ல வேண்டிய இதை சொல்ல வேண்டிய கட்டாயமும் கடமையும் இருக்கிறது. மூவலூர் ராமா அமிர்தம் அம்மையார் நினைவு உயர்கல்வி உறுதி திட்டம், பெண்களுக்கான உயர்கல்வி உறுதி திட்டம். டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம். ஈவிஆர் மணியம்மையார் நினைவு ஏழை விதவைகளின் ஏழை விதவைகளின் மகள்களுக்கான திருமண உதவி திட்டம். அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண உதவி திட்டம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண உதவி திட்டம். சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் தரும் திட்டம். சேவை இல்லங்கள், நிறைய பெண்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் எண்ணத்தில் உருவாக்கிய திட்டங்கள் மிக அதிகம். எத்தனை திட்டங்கள் யாராருக்கு தெரியுமா அப்படின்றது தெரியாது, மக்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. இந்த பெயர்களையெல்லாம் எடுத்து இந்த அம்மையார்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை செலுத்தும் வண்ணம் இந்த திட்டங்களை அவர்களுடைய பெயர்களிலேயே உருவாக்கி பெண்களுக்கு நலத்திட்டத்தை, பெண்களுக்கான வாழ்வாதாரத்தை உயர்த்தும் திட்டங்கள், வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் திட்டங்கள் பெண்களுக்கு பெரும் உதவியாக இருக்கிறது. நம்ம தமிழக மக்கள் என்றைக்கும் நன்றாக வாழ வேண்டும் என்று குறை சொல்லுவோர் மத்தியில் நிறையான திட்டங்களை செய்து வரும், நிறைய திட்டங்களை உருவாக்கி அனைத்து உதவிகளையும் செய்து வரும் நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். வாழ்த்துவோம், வணங்குவோம். நன்றி, வணக்கம்.